வணக்கம். ஜோதிடத்தில் நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதாவது ஜாதக உங்களுடைய காப்பி பார்த்தீங்கன்னா ராசி கட்டம் பக்கத்துலேயே ஒரு நவாம்சம்னு ஒரு கட்டம் இருக்கும். இது வந்து டி ஒன் சார்ட், இது டிவைட் பை நைன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி நைன் சார்ட். இந்த ராசியில் ஒரு கிரகம் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறதோ அதை பேஸ் பண்ணி இந்த நவாம்ச கட்டம் உருவாக்கப்படுது. மேக்சிமம் திருமண அமைப்பின் போது இந்த கட்டமும் சேர்த்திருப்போம். ஆனால் எல்லாத்துக்குமே இந்த கட்டம் முக்கியம்தான். ராசி கட்டமாக நவாம்ச கட்டமானு எடுத்துட்டிங்கன்னா ரெண்டுமே பார்க்கணும். அது போக நிறையா வர்க்க சக்கரங்கள், டிவிஷனல் சார்ட்ஸ்னே பேர். அதனால தான் டிவிஷன் ஒன், இது டிவிஷன் நயன். ஸோ இது இதனால் என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் உச்சமாக இருக்குது. உதாரணத்துக்கு சனி கிரகம் உச்சமாக இருக்குது. சார் சனி தசை எனக்கு ஓஹோ பலன் சொல்லியிருந்தாங்க, ஆனால் எனக்கு அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை, பத்தொன்பது ஆண்டு காலம் ரொம்ப நான் துன்பப்பட்டேன் அப்படி பார்த்தீங்கன்னா நவாம்ச கட்டத்தில் சனி வந்து நீச்ச அம்சம் வாங்கியிருக்கும். இங்கே துலாத்தில் ராசியில் உச்சமாக இருந்தாருன்னா நவாம்ச கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் வந்து நீச்சமாக இருப்பார். அதே மாதிரி சுக்கிரன் ஆஹா ஓஹோ பலன் சொன்னாங்க, டெக்ஸ்டைலு மில்லோனர் ஆவீங்கன்னு சொன்னாங்க, ஆனால் ஒன்றுமே இல்லை, கொஞ்சம் நல்லா இருந்தது ஓரளவுக்கு, ஆனால் ஃபுல்லாக புரட்டி போட்டுருச்சு அப்படிம்பாங்க. பார்த்தீங்கன்னா நவாம்ச கட்டத்தில் சுக்கிரன் நீச்சமாக இருப்பார். அப்போது ஜாதகத்தில் நவாம்ச கட்டத்திலும் அம்சம் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த அம்சம் இதுவும் நல்லா இருக்கணும். இதில் கிரகங்கள் நட்பு பகை அம்ச எப்படி இருக்குன்னு பார்த்து தான் நம்ம நிர்ணயிக்கணும். நான் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப்பில் இதை பற்றி ஃபுல் வீடியோ போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாருங்க.